ஹாய்ங்க, நான் தான் ரேச்சல். என்ன இங்கே தனியாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? என் ஃப்ரெண்ட்ஸ்க்காக தாங்க வெயிட் பண்ணுறேன். அவங்க எப்போவுமே லேட்டு சொல்லிட்டு இருக்கேன், அதுக்குள்ளே அவங்களே வந்துட்டாங்க பாருங்க. Hi Rachel.
Hi.
Hi Rachel.
Hi Rachel.
என்னங்க எல்லாரும் ரேச்சல்னு பார்க்குறீங்களா? அது ஒன்றும் இல்லைங்க.
நான் சொல்கிறேன், நான் தான் டீனா ரேச்சல்.
நான் தான் ஸ்மைலி ரேச்சல்.
இருங்க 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 இருங்க, நான் தான் tiny Rachel.
We are the Rachel.
Rachels.
Rachels. சரி வாங்க சாப்பிட்லாம்.
ஆமாம், சாப்பிடலாம்.
Wow, இந்த டே எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸோட பேசிட்டு இருந்ததில் டைம் போகிறதே தெரியல. பாருங்க எவ்வளோ இருட்டிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டம் இல்லை, அதுவும் ட்ரூ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளை லவ் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டம் இல்லை. அப்படி பார்த்தா நான் ரொம்ப லக்கி தான். இந்த லவ் இருக்கே நம்ம எல்லாரையும் சேஞ்ச் பண்ணிடுங்க. ஆனால் நம்ம யாரை லவ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப முக்கியம்.
ரேச்சல், ஃபேமிலி ப்ரேயருக்கு வாமா.
இதை வந்துட்டேம்மா.
Hi baby.
Hi baby.
சொல்லு பேபி.
சொல்லு பேபி.
நீ சொல்லு பேபி.
நீ சொல்லு பேபி.
யாரோ ஒருத்தவங்க சொல்லி தொலைங்களேன். ஏய் போய் தூங்கு.
பேபி, இனிமே நீ தூங்கும்போது அண்ட் சாக் பீஸ் வச்சு தூங்குன.
அண்ட் சாக் பீஸா? ஏன் பேபி?
ஏன்னா நீ அவ்வளோ ஸ்வீட்ல.
நான் அவ்வளோ ஸ்வீட்டாவா இருக்கேன்?
ஸ்வீட்டாவது காரமாவது, ஒழுங்கா தூங்குங்க.
சரி பேபி, நாளைக்கு பார்ப்போம். வச்சுட்டேன், நல்லா தூங்கு.
Hi baby.
இங்க பாரு, நான் ஸ்ட்ரெயிட்டாக விஷயத்துக்கு வந்துடுறேன்.
என்னாச்சு பேபி? கோவமா இருக்க?
Stop it. முதல்ல நான் சொல்கிறத கேளேன்.
பேபி நீ கோவமா இருக்க பக்கத்துல.
நம்மளுக்கு செட் ஆகாது. நான் எவ்வளோ யோசிச்சு பார்த்துட்டேன், என்னால் உன்னை லவ் பண்ண முடியாது.
அப்போ இவ்வளோ நாள் லவ் பண்ணதெல்லாம்
இதுக்கப்புறம் அதெல்லாம் வேண்டாம், நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம்.
பிரேக்கப் பண்ணிக்கலாமா?
இங்கே பாரு, என்னால் இதுக்கு மேலே முடியாது. இனிமேல் எனக்கு கால் பண்ணாத, என் கூட பேச ட்ரை பண்ணாத.
பேபி நல்லா யோசிச்சு பேசு பேபி, இப்படி பேசாத.
நான் கிளம்புறேன்.
No, this can't happen.
Hey Rachel, hey, என்னாச்சு?
அவன் போயிட்டான்,
சீரியஸாவா?
எதுவுமே இல்லைன்ட்டான், எல்லாமே ஓவர்ன்ட்டான்.
It's okay, I understand.
எதுவுமே இல்லைன்ட்டான், எல்லாமே முடிஞ்சிச்சுன்ட்டான். இனிமே பேச ட்ரை பண்ணாதன்னு சொல்லிட்டான்.
ரேச்சல், இங்கே பாரு. சரி சரி, அழாத ரேச்சல். ரேச்சல், உன் கஷ்டம் எனக்கு புரியுது. நான் சொல்கிறத கொஞ்சம் கேளேன். ரேச்சல், நான் சொல்கிறத கேளேன், நான் சொல்கிறத கேளேன். ரேச்சல், நான் உன்கிட்ட ஒன்று சொல்லட்டா? பீப்புள் இப்படி தான், இன்னைக்கு நம்மக்கிட்ட இருப்பாங்க, நாளைக்கு நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் உன்கிட்ட ஒரு லவ் இருக்குது.
என்கிட்ட ஒரு லவ்வா? அதான் போயிடுச்சே, ஒண்ணுமே இல்லைன்ட்டு போயிடுச்சே.
உன்கிட்ட ஒரு லவ் இருக்குது ரேச்சல், அது காட்ஸ் லவ். நீ அதை ரியலைஸ் பண்ணாமல் இருக்க. அது உன்கிட்டயே தான் இருக்குது. அது எப்போவுமே உன்னை ஹர்ட் பண்ணாத ரேச்சல்.
காட்ஸ் லவ்வா? என்கிட்டயா?
உன்கிட்ட தான். நான் சொல்கிறத கேளு. I know, I understand, இது கஷ்டமாக தான் இருக்கும். ஆண்டவரோட அன்பு உன்கிட்ட தான் இருக்குது ரேச்சல். எலும்பு போகலாம்.
அலைந்து திரிந்த நாட்கள் மனிதர் நெஞ்சில் கீறுகையில்
என்னால உன்னை லவ் பண்ண முடியாது.
இதுதான் அன்போ என்று கதறினே.
பிரேக்கப் பண்ணு.
உள்ளம் முழுவதும் காயங்கள், கண்ணீர் அனைத்திலும் ஏக்கங்கள்.
ஒரு லவ் இருக்கு ரேச்சல், அதுக்கப்புறம்
உண்மை காதலன் இயேசு எனக்குள் வந்தார். உடைந்த உள்ளத்தை மீண்டும் உருவாக்கினார். உண்மை காதலன் நிழலாய் அருகில் வந்தார். இதுதான் உண்மை அன்பு என்று நிஜமாக்கினார்.
பாய். பாய்.
ஓ,
ஏம்மா இவ்வளோ லேட்டு?
பஸ்ஸு கிடைக்க லேட் ஆயிடுச்சுமா.
சரி, போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வா.
சரிம்மா. அம்மா ரொம்ப பசிக்குதுமா, சாப்பாடு போடுமா.
இல்லைம்மா, நான் வந்து இதை இப்போயே கொடுத்தாகணும். அதனால் நீயே போய் போட்டு சாப்பிட்டுக்கோம்மா.
அப்பா இருந்திருந்தா இவ்வளோ கஷ்டம் இருந்திருக்காதுல்லம்மா.
இல்லைம்மா, அது வந்து.
சரிம்மா, நீ வேலையை பாரு, நான் போய் ப்ராஜெக்ட் ஒர்க் பார்க்குறேன். அப்பா, அப்பா,
விழியே கலங்காதே, விடியும் திகையாதே,
அப்பா.
மனதின் வலிமைதானே மறையும் சோராதே. கண்ணீரையும் அவர் காண்பாரே, மனதுருகி அருகே வருவாரே, தோளின் மேலே உன்னை சாய்ப்பாரே, உன்னை மூடி மறைப்பாரே. மனமே நீ கலங்காதே, விடியும் திகையாதே, உயிரே என்பாரே, உதவி செய்வாரே.
ஹலோ, உன் ப்ராஜெக்ட் எப்படி போகுதுடி? என்னாச்சு, அழுறியா என்ன?
ஒன்றும் இல்லை.
எனக்கு புரியுது, பட் நான் உன்கிட்ட ஒன்று சொல்லவா? நீ போகிற பாதையில தான் நானும் போகிறேன். எனக்கு அப்பா இல்லாத இருக்கும்போது ஏசப்பா எனக்கு அப்பாவாக வந்தாங்க. அவர் என் வாழ்க்கையில் வந்த அப்புறமா என் அப்பா எனக்கு செய்ய முடியாததை கூட ஏசப்பா எனக்கு செஞ்சாங்க. உன் வாழ்க்கையிலையும் அதை செய்வாங்க. நீ அதை ரியலைஸ் பண்ணால் போதும், அந்த லவ் உன்கிட்ட எப்போவுமே இருக்கும். இப்போ நீ ஒரே பண்ணுறதை விட்டுட்டு உன் ப்ராஜெக்டில் கான்சென்ட்ரேட் பண்ணு. நான் அப்புறமா உன்கிட்ட பேசுகிறேன்.
கண்ணீரால் இரவுகளை கடந்தாயோ,
பாய்.
நான் உங்களுக்கு பிதாவாக இருப்பேன்.
உடைந்தாயோ, தனிமையில் துணையில்லையே என்றாயோ, ஏங்கினாயோ.
என்னங்க, ரேச்சலோட டைரி படிச்சிட்டீங்க போல? அப்போது இதில் இருக்கிற மெமரிஸ் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறோம். இந்த நேரம் இருக்கே, அது எப்படி இருந்துச்சு தெரியுமா?
உம் அன்பை கண்ட நேரம், புரியாமல் போன தருணம், விலகாமல் காத்து நிதம் பார்த்து மிதமாய் கொஞ்சம் நேரம், அழகான காலைகள் புரியாத மாலைகள், வியந்து போனேன் செயல்கள் கண்டு மிதமாய் நடத்தும் நேரம், உம்மை நெஞ்சில் வார்த்த நேரம், என்ன மேகம் தோன்றும் நேரம், சுடராய் நெஞ்சில் தோன்றும் நேரம் நேரம்.
என் நெஞ்சில் ஏறும் உயரம், எங்கோ போகும் துயரம், என் வாழ்வில் மீண்டும் தோன்றும் நேரம் நேரம்.
அந்த நேரம்லாம் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் இதுக்கப்புறம் தான் ஏன் நேரம் சரியில்லாமல் போச்சு. சொல்லுவாங்கல்ல, too much of anything is good for நத்திங்னு. அதுதான் என் வாழ்க்கையிலையும் நடந்துச்சு.
உன் ஃப்ரெண்டெல்லாம் சுத்த வேஸ்டடி.
அதை விடுடி.
நீ இவ்வளோ டேலண்டடாக இருந்தா அவன் கூட போயிருந்தியே.
ஜாலி தான்.
ரேச்சல் அக்கா தானே?
இரு, கால் பண்ணி பார்க்கலாம்.
இவ எதுக்கு தேவையில்லாம இப்போ கால் பண்ணுறா?
ஏய் யார் எது கட் பண்ணி தொலை.
ஏய், கால் கட் பண்ணுறாடி, நம்மள அவாய்ட் பண்ணுறான்னு நினைக்கிறேன்.
என் மகளே.
கொஞ்சம் தள்ளுங்க.
என் பொண்ணுக்கு என்னம்மா ஆச்சு?
டாக்டர் வந்து சொல்லுவாங்க.
உனக்கு ஒன்றும் ஆகாதுமா, சரியாயிருமா, சரியாயிடுமா.
அம்மா, எனக்கு சரியாயிடும் இல்லைம்மா?
Yes ma'am.
அவங்கள கூட்டிகிட்டு வாங்க.
Ah okay ma'am. உட்காருங்க மேம்.
உங்கள் டாட்டருக்கு வந்து பிளேட்லெட்ஸ் ரொம்ப டிக்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. சீக்கிரமாக பிளட் டோனர்ஸ் பார்க்கணும். இல்லைனா ரொம்ப சீரியஸான கண்டிஷனுக்கு போயிடுவாங்க. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ பிளட் டோனர்ஸ்க்கு ஏற்பாடு பண்ணுங்கள்.
ஐயோ, என்ன டாக்டர் சொல்றீங்க?
ஆமாம், சீக்கிரம் பண்ணுங்கம்மா.
You are completely all right. உங்கள் பிளேட்லெட்ஸ் நல்லா இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இன்னும் 2 டேஸில் நீங்கள் டிஸ்சார்ஜ் ஆயிடலாம்.
Thank you doctor.
You welcome.
Thank you. நம்ம கர்த்தருடைய கிருபையினால் நல்லாயிடுச்சுமா. நம்ம சீக்கிரம் வீட்டுக்கு போயிடலாமா?
சரிம்மா.
உனக்கு பிளட் கொடுத்து ஹெல்ப் பண்ணாங்கல்லம்மா ஃப்ரெண்ட்ஸ், அவங்க வந்திருக்காங்கம்மா.
கேரளனா நீங்களா?
எப்படி இருக்க ரேச்சல்? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கீங்களாக்கா?
நான் நல்லா இருக்கேன். நீங்களா எனக்கு பிளட் கொடுத்தது?
ஆமாம், நாங்கள் தான் வந்து கொடுத்தோம் பிளட்டு தேவைப்பட்டப்போ.
ஆமா அக்கா, அம்மா ஃபோன் பண்ணோடனே ஸ்மைலி அக்காவும் டீனாக்காவும் தான் அது ஓடி வந்து பிளட் கொடுத்தாங்க.
நீங்கள் தான் எனக்கு கொடுத்தீங்களா? என்னை மன்னிச்சிருங்க.
எதுக்குக்கா?
எனக்கு இங்கே உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் இருந்துமே நான் உங்களை அந்த புது ஃப்ரெண்ட்ஸ்க்காக இக்னோர் பண்ணிட்டேன். என்னை ஏற்றுப்பீங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் புரிஞ்சுக்காமல் போயிட்டேன்.
ஆண்டவரே உங்களை ஏற்றுக்கும் போது நான் உங்களை ஏற்றுக்காமல் இருக்க முடியுமா?
அதுதான் காட்ஸ் லவ்.
இதுக்கு தான் சொன்னேன் லவ் ரொம்ப முக்கியம்னு. Whom to choose, what to choose. இப்போ நீங்கள் பார்த்தீங்கல்ல, என்னோட லைஃப் மாதிரி நீங்கள் ஆகிடாதீங்க. அது மட்டும் இல்லை, அன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் ஏசப்பா என்கிட்ட என்ன சொன்னார் தெரியுமா?
என் மூச்சு காத்தான, என் உருவமா உருவான உன அள்ளி நான் நிக்கிறேன், ரசிக்கிறேன். நொடி கூட மறக்காம உன விட்டு பிரியாம நிழலா நெருங்கி நடக்கிறேன், சுமக்கிறேன். உன் கை விரல் பிடிச்சு கூட வருவேன், காவல நான் நிப்பேன். உன் நினைப்பில் என் இதயம் துடிக்கும். ஒன்ன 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 நினைச்சேன் நினைச்சேன், என்ன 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 கொடுத்தேன் கொடுத்தேன். ஒன்ன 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 நினைச்சேன் நினைச்சேன், என்ன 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 கொடுத்தேன் கொடுத்தேன். ஒன்ன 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 நினைச்சேன் நினைச்சேன், என்ன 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 கொடுத்தேன் கொடுத்தேன். ஒன்ன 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 நினைச்சேன் நினைச்சேன், என்ன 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 கொடுத்தேன் கொடுத்தேன்.
உம்மை விட்டு பிரிந்து சென்றேன், அடைக்கலம் நான் தேடினேன், அதில் என்னை நான் தொலைத்தேன், என்னையே மறந்து போனேன்.
உம் கிருபையின் நதியில் நான் மூழ்கினேன், புது வழியை நீர் திறந்து நடத்தி சென்றீர். உம் கிருபையின் நதியில் நான் மூழ்கினேன், புது வழியை நீர் திறந்து நடத்தி சென்றீர்.
ஏசப்பா, என்னை சேர்த்துப்பீங்களா? ஏசப்பா, அப்பா, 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 என்ன மன்னிச்சிருங்கப்பா. ஏசப்பா, அப்பா, என்ன மன்னிச்சிருங்கப்பா. நீங்க இருந்தாலும் நான் இவங்களை போயிட்டேன்ப்பா. எனக்கு உங்க அன்பு கிடைக்குமா? எனக்கு உங்க அன்பு கிடைக்குமா? நான் இவ்வளோ பாவம் பண்ணியிருக்கேனே, எனக்கு உங்க அன்பு கிடைக்குமா அப்பா?
உம்மை வெறுத்து நான் எங்கே போவேன்?
கேர்லன் வாங்க. சொல்லுவாங்க லவ் கவர்ஸ் ஆல் சின்ஸ்ன்ட்டு. என்கிட்ட நான் என்ன லவ் பண்ண ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு உண்மையாக இருந்த ஃப்ரெண்ட்ஸ், ஸ்பிரிச்சுவல் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், எனக்காக உண்மையாக இருந்த எல்லாரையும் நான் விட்டுட்டு போயிட்டேன். ஆனால் எனக்கு இவங்க இருந்துமே நான் இவங்கள தேடி போகும் பொழுது ஏசப்பா என்ன மன்னிச்சாங்க. என்ன மன்னிச்ச ஏசப்பா இவங்களோட பாவத்தையுமே மன்னிப்பாங்க. ஏன்னா பைபிள் சொல்லியிருக்கு லவ் கவர்ஸ் ஆல் சின்ஸ். நம்மளால் பாவத்தை மன்னிக்க முடியாது, ஆனால் ஏசப்பா மன்னிச்சாருன்னா எல்லாமே மன்னிக்கப்படும் நம்மளோட பாவம். ஏன் தெரியுமா? அவரோட லவ் அன்கண்டிஷ்னல். அதனால் உங்களுக்குமே அந்த லவ் இருக்குது.